தாயக விடுதலை போரிலே தனது இன்னுயிரை ஈகம் செய்து
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் வீரமரணமடைந்த முதல் பெண் போராளி மாலதியின் முப்பத்து எட்டாவது நினைவேந்தல் நிகழ்வு நேற்று மாலை மன்னார் ஆக்காட்டிவெளியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்றது. குடும்ப உறவுகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் அருட்தந்தை, முன்னாள் போராளிகள், உறவினர்கள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டனர். இதன்போது அவரது உருவப்படத்திற்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
முதல் வித்தாக வீழ்ந்தது இந்த நாளிலே இந்திய.
எங்களுடைய போராட்ட பாதையிலே இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி அவர்களுடைய உயரிய அர்ப்பணிப்பும் விடுதலை தியாகமும் என்றும்.